இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு புதுசாக மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்காண்டி, உங்களுக்கு ஒரு புதுசாக இன்ஸ்பயர் பண்ணுறதுக்காண்டி நம்ம நண்பர் வந்திருக்காரு. அவரை நம்ம ஒரு கிளாப்போட வரவேற்போம். நண்பா, உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
வணக்கம்.
உங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுங்க நண்பா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எஸ்எஸ்சி ஜிடி ஃபிசிக்கல் வந்து இது நான் வந்து ஓடிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்னால் ஓடவே முடியாது. என்னோடய வெயிட் வந்து நியர்லி நைன்ட்டி கேஜி இருந்துச்சு. என்னால் ஓ சுத்தமாக ஓடவே முடியாது. ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு கிலோமீட்ரு ஒரு டைமிங் செட் பண்ணி ஓடினேன், மூணு கிலோமீட்டர் ஒரு டைமிங் செட் பண்ணி ஓடினேன், நாலு கிலோமீட்டர் ஒரு டைமிங் செட் பண்ணி ஓடினேன். அஞ்சாவது கிலோமீட்டர் டைமிங் செட் பண்ணி ஓடும் போது இது என்னோட இது வந்து நியர் நியர்லி டுவெண்ட்டி எயிட் வந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி அந்த நாலு நிமிஷத்தை குறைக்குதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். யோசிச்சுட்டு இருக்கும்போது இது யோசிச்சுட்டு இருக்கும்போது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், அதுக்கப்புறம் மொபிலிட்டி, அதுக்கப்புறம் கோர் ஸ்ட்ரென்த்து எல்லாமே A B C D proper A B C drills, warm up எல்லாமே பண்ணி நீ குறைச்சேன். இப்போ இப்போ வந்து என்னோடய டைமிங் வந்து நியர்லி டுவெண்ட்டி த்ரீயில் வருது. அதனால் யாராலையும் ஓட முடியாது, இந்த வெயிட்டில் ஓட முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அழகாக ஓடலாம். கரெக்டான ஸ்ட்ரெச்சிங், கரெக்டான வார்ம் அப், கரெக்டான ஏபிசிடி ட்ரில்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா நான் கரெக்டாக வந்து எல்லாமே வந்து சாத்தியமாகும். அதனால் வந்து யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம இவ்வளோ வெயிட் இருக்கோம், நம்மளால் வந்து மூணு கிலோமீட்டருக்கு மேலே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாரையும் கன்சிஸ்டன்சியாக விடாமுயற்சியாக வந்து நீங்கள் ஓடுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ஐயோ என்ன ஒரு மூணு மூணு மூன்றரை கிலோமீட்டருக்கு மேலே ஓடினா நான் வயிறு குத்ததுக்கு நீங்கள் வந்து டெய்லி கோர் ஸ்ட்ரென்த்து பண்ணீங்க அப்படின்னா க கண்டிப்பாக உங்களால் அதில் அதுலேருந்து ரிக்கவரி ஆக முடியும். ஒரு நாலு கிலோமீட்டருக்கு மேலே வந்து காலை சில பேர் எனக்கெல்லாம் காலை எடுத்தே வைக்க முடியல. அதுக்கு நீங்கள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது கடைசி ஒரு கிலோமீட்ரு வந்து நாலு ஃபேஸ்லேருந்து நாலரை ஃபேஸ்க்குள்ளே அழகாக ஓடி வந்து உங்களுக்கு டைமிங் இருபத்தி ரெண்டரை இருபத்தி மூணுக்குள்ளே உங்க உங்களால் முடிக்க முடியும். அதனால் யாருமே வந்து இது உங்களால் முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க, எல்லாரையும் முடியும். All the best.
Okay.